மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ஆ. வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்பவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். Bihar ல தேர்தல் அறிவிக்கப்பட்டாச்சு. என்டிஏ கூட்டணிலையும் தொகுதி பங்கீடெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. Amitshah அமோகமான வெற்றி பெறணும் அப்படின்னு சில ஃபார்முலாக்களை கையில் எடுத்திருக்காரு. நிதிஷும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு. இந்த பக்கம் ராகுலுக்கும் அவர் கையிலயும் சில ஆபரேஷன்கள் இருக்குங்க, முன்னெடுத்திருக்காருங்கிறாங்க. Tejaswi சில கணக்குகள் போட்டபடி இருக்காரு. ஸோ இந்த இரண்டு கூட்டணிகளுமே சில சாதக பாதக கணக்குகள், ஒரு 8 கணக்குகளோடு வேகம் கூட்டுறாங்க. ஒர்க் அவுட் ஆகுமா, கள நிலவரம் என்ன? இந்த பக்கம் வடக்குல Bihar ல தேர்தல்னாலும் தமிழ்நாடு தெற்குலையும் இதை கூர்ந்து கவனிக்கிறாங்க. இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா Bihar ஃபார்முலாவை காட்டி எடப்பாடிக்கு பயம் காட்டுகிறதா பாஜக அப்படின்லாம் கேள்விகள் வருது. இன்னொரு பக்கம் vijay அவருடைய வருகை வந்தா பிளஸ் தான் அப்படின்னு ஹாப்பியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளார சில திகிலும் கிளம்பி இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு இங்க தமிழ்நாட்டுல? இப்படி Bihar தமிழ்நாடு ரெண்டுக்கும் இடையில அந்த நெட்வொர்க்கு, சீக்ரெட் ஸ்கெட்சு, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Bihar தேர்தல் தொகுதி பங்கீடு, Amitshah வைத்த ரெக்வெஸ்ட் விறுவிறு விறுன்னு பரபரப்பை கூட்டிக் கொண்டிருக்கு Bihar சட்டமன்ற தேர்தல்ங்க. 2 கட்டமாக தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த மாதம் நவம்பர் 6ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி. இதுல என்டிஏ கூட்டணியில தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சுங்க. மொத்தம் 243 தொகுதிகள். அதுல சிஎம் திரு நிதிஷ் அவருடைய பார்ட்டி எடுத்துக்கிட்டோம்னா ஐக்கிய ஜனதாதளம் அவங்களுக்கு 101 தொகுதிகள். அதே போல கூட்டணியில இருக்கின்ற பெரிய கட்சி பாஜகவுக்கு 101 தொகுதிகள். அதுக்கடுத்து கூட்டணி கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா திரு சிராக் பஸ்வான் அவருடைய கட்சி பார்த்தோம்னா லோக் ஜன்சக்தி, அந்த கட்சிக்கு மூன்றாவது பெரிய கட்சி, 29 தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா மற்றும் ஹிந்துஸ்தான் அவான் மோர்ச்சா 2 கட்சிகளுக்குமே தலா 6-6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்குங்க. ஒருங்கிணைந்து வேலை பார்த்தா வெற்றி நிச்சயம் அப்படின்னு இந்த தொகுதி பங்கீடுக்கு முன்னாடியான அந்த ஆலோசனை கூட்டத்துல பல விஷயங்களையும் பகிர்ந்திருக்காரு உள்துறை அமைச்சரான திரு Amitshah. அதுல முக்கியமா பார்த்தோம்னா லோக் ஜனசக்தி கட்சி கூட்டணியில போன தேர்தலில் வெற்றி அடைஞ்ச அந்த தொகுதிகளை ஒதுக்குங்க, 5 தொகுதிகளை ஒதுக்குங்க, குறைஞ்சது 2வது ஒதுக்கணும் அதுல அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. மொத்தமாக 35 தொகுதிகள் வேணும் அப்படின்னா அவங்க கேட்டிருந்தாங்க. ஆனா 29 தான் கொடுத்தாங்க. இதே போல பல்வேறு கூட்டணி கட்சிகளுமே அதிக தொகுதிகளையும் டிமாண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் நம்ம ஆட்சியை தக்க வைக்கணும், எதிர்கட்சிகளை தோற்கடிக்கணும், அதனால அனைவரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்ம போவோமே அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டை முன் வச்சிருந்தாரு Amitshah. அட் லாஸ்ட் தொகுதி பங்கீடும் சுமூகமாக முடிஞ்சது அப்படிங்கிறாங்க டெல்லியில இருக்கக்கூடிய BJP லீடர்ஸோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய சோர்சஸ்ங்க. இப்போ முதற்கட்டமாக தேர்தல் பார்த்தோம்னா நவம்பர் 6ஆம் தேதி 121 தொகுதிகளுக்கு நடக்குதுங்க. இங்க 2020ல 59 தொகுதிகளை என்டிஏ கூட்டணி வெற்றி அடைஞ்சாங்க. மகாபந்தன் மெகா கூட்டணி பார்த்தோம்னா 61 தொகுதிகளில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த முதற்கட்ட தேர்தல் பார்த்தோம்னா இதுலயே நம்ம லீடு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய விஷயங்களை விட்டு கொடுங்க அப்படின்னும் Amitshah அவர்கள் கேட்டிருக்காரு. இதுதான் பின்னணி அப்படிங்கிறாங்க அதே BJP sources. Bihar கோட்டையை தக்க வைக்குமா Amitshah-வின் 8 கணக்கு? முன்ன சொன்னது போலதாங்க, வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிறதுக்காக பாஜகவும் ஐக்கிய ஜனதா தளமும் சரி பாதி 101 தொகுதிகளை பிரிச்சிருக்காங்க. இரண்டாவதாக சிஎம்மாக இருக்கின்ற திரு Nitish kumar அவர்தான் என்டிஏ கூட்டணியுடைய Bihar முகம். அவரை முன்னிறுத்தவும் தவறல பாஜகவும் சரிங்க. மூன்றாவதாக சின்ன சின்ன கட்சிகள் நிறைய பேரை கூட்டணிக்குள்ளாரையும் கொண்டு வந்திருக்காங்க. நூலிழையில கூட வெற்றி வாய்ப்பு பறி போய்விடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பல கட்சிகளை அமைத்து என்டிஏ கூட்டணியும் பலப்படுத்தியிருக்காங்க. நான்காவதாக கேஸ்ட் கால்குலேஷன், சாதிய ரீதியிலான சமுதாய ரீதியிலான சில கணக்குகள். இப்ப பாஜக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபார்வேர்ட் கேஸ்டா இருக்கக்கூடியவர்கள், முற்பட்ட சமூகத்தினர், அவங்களுடைய வாக்குகள் அதிக அளவுல வாக்கு வங்கி வச்சிருக்காங்க பாஜக. அதே நேரத்துல இங்க அதிக அளவுல இருக்கக்கூடிய Bihar ல இருக்கக்கூடிய யாதவ் சமுதாயத்தினர் அவங்களுடைய வாக்குகள் ஆப்போசிட் டீமுக்கு இருந்துட்டு இருக்கு, திரு Tejaswi யாதவ் அவங்களுடைய டீமுக்கு. அதனால இவங்க EBC அப்படின்னு சொல்லப்படுகின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக வாக்குகளை குறி வைக்கிறாங்க. அந்த வகையில குர்மி சமூகத்தினர், அப்புறம் பட்டியல் சமூகத்தினர், இன்னும் சொல்ல போனா EBCல ரொம்ப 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 பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயத்தினர், அதுல பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய சில சிறுபான்மை சமுதாயத்தினர், இப்படி கணக்கு போட்டு அவர்களை நோக்கி அரசியல் பரப்புரை, அவர்களை மையப்படுத்தி தங்களுடைய நகர்வுகளை தீவிரப்படுத்துவது. உதாரணமா சொல்லணும்னா இங்க Bihar ல மட்டுமே கிட்டத்தட்ட 6%க்கு மேல பட்டியல் சமூக வாக்குகளை குறிவைத்து சிராக் பாஸ்வான் அவர்களுடைய பார்ட்டிக்கு கிட்டத்தட்ட 29 தொகுதிகளை ஒதுக்கி இருக்கு என்டிஏங்க. இதற்கு அடுத்துன்னு பார்த்தோம்னா பிரதமர் திரு நரேந்திர Modi அவருடைய முகத்தை தான், அகில இந்திய முகத்தை தான் Bihar உக்கான மாற்று முகமாகவும் முன்னிறுத்துறாங்க. அகில இந்திய அளவுல மத்தியில ஆட்சி, Bihar லயும் ஆட்சி அப்படிங்கிறப்ப அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் மிக முக்கியமாக வளர்ச்சி திட்டங்கள் இன்னும் வேகமாக Bihar உக்கு வரும் அப்படின்னும் பரப்புரையை தீவிரப்படுத்துறாங்க. இதற்கடுத்து நிதிஷ் அவருடைய ஆட்சியில கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்கள், அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வரை அந்த திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு. பெரிய அளவுல எதிர்ப்புகள் இல்லை, சாலைகள் போன்ற வசதிகள், இப்படி பல விஷயங்களை குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதற்கடுத்து முக்கியமாக 7th பாயிண்ட்டுங்க, ராஷ்டிரிய ஜனதாதளம் RJD தலைமையிலான அந்த மகாபந்தன் கூட்டணி இருக்கு இல்லைங்களா, அவங்க முந்தைய ஆட்சி பார்த்தோம்னா ஜங்கிள் ராஜ் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற வகையில சட்டம் ஒழுங்கு அவ்வளோ மோசமா இருந்தது. அதே போன்ற ஒரு ஆட்சியை அவங்க மறுபடியும் கொடுத்துருவாங்க, சட்டம் ஒழுங்க காப்பாற்ற முடியாது, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் பரப்புரையை தீவிரப்படுத்துறாங்க. இதற்கடுத்து மிக முக்கியமாக கிரவுண்ட் லெவல்ல RSS வலுவா இருக்கு. RSS உடைய கேடர்ஸை கூட்டு வந்து நூக்கன் கார்னர் எல்லா பக்கமும் தீவிர பரப்புரையை முன்னெடுப்பது, மைக்ரோ லெவல்ல அதை செய்யறப்ப நிச்சயமாக வெற்றியை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னும் ஆட்சியை தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னும் கணக்கு போடுறாங்க Amitshah அவர்களுடைய டீம்ங்கிறாங்க நெருக்கமான சீனியர் தலைவர்கள். Amitshah-வின் கணக்கு நொறுக்குமா Tejaswi ராகுல் கூட்டணி my politics. இங்க இந்தியா கூட்டணியில அகில இந்திய அளவுல புரிவதற்காக சொல்றேன். Bihar அரசியல்னு எடுத்துக்கிட்டோம்னா மெகா கூட்டணி, மகாபந்தன் அழைக்கப்படுகின்ற மெகா கூட்டணி. அதுல முன்னாள் துணை முதலமைச்சர் திரு Tejaswi யாதவ் RJDல, இந்த பக்கம் திரு rahul gandhi உடைய congress, அதன் தொடர்ச்சியாக கம்யூனிஸ்ட் பார்ட்டிகளும் அவங்களுடைய கூட்டணியில இருக்காங்க, முக்கியமாக ML party. சரி, இங்க முதன்மையாகவே திரு நிதிஷ் அவருடைய ஆட்சி எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சி, மக்களுடைய இயல்பான அந்த அதிருப்தி உணர்வு. இரண்டாவதாக மாநிலம் முழுக்கவே இருக்கின்ற அந்த வேலை வாய்ப்பின்மை பிரச்சனை. Bihar இளைய சமூகத்தினர் வேலைக்காக பொருள் தேடி வேறு மாநிலங்களுக்கு பயணிக்க வேண்டிய சூழல் இன்னமும் இருந்துகிட்டு இருக்கு. மூன்றாவதாக போன தேர்தலில் 2020 குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல தான், 100 இலையில தான் வெற்றி வாய்ப்பு பல இடங்கள்ல பறி போனது. அவை எல்லாவற்றையும் சரி செய்ய திட்டமிட்டிருக்காங்க. நான்காவதாக my politics அப்படிங்கிறாங்க, MY கை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அது என்னங்க MY அப்படின்னு பார்த்தோம்னா முஸ்லிம்ஸ், இந்த பக்கம் யாதவ். இங்க Bihar ல பெரும்பான்மை சமுதாயமாக யாதவ் சமுதாயத்தினர் இருக்காங்க. அவர்களுடைய ஆதரவு அதிக அளவுல RJD திரு Tejaswi யாதவுக்கு இருக்கு அப்படின்னு அவங்க கருதுறாங்க. இந்த பக்கம் congress கூட்டணியில இருக்கிறதால, ML party இருக்கிறதால இஸ்லாமிய சமூகத்தினருடைய வாக்குகளும் எதிர்கூட்டணியில பாஜக இருப்பதால இங்க இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் முழுமையாக அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னும் கணக்கிடுறாங்க. அதே நேரத்துல ஏனைய சமூக வாக்குகளை, குறிப்பாக மிகவும் பிற்படுத்தப்பட்ட EBC சமூக வாக்குகளை விட்டுவிடவும் விரும்பல. அவர்களை மையமிட்டு BAAP pop எனும் சமூக நீதி கூட்டமைப்பு மூலம் முற்பட்ட சமுதாயத்தினர், அடுத்து மகளிர் மற்றும் ஏழைகள் உள்ளடக்கிய ஒரு சமூக கூட்டமைப்பை முன்னெடுக்கவும் முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அதை ஒரு பக்கம் வலுப்படுத்திட்டு இருக்காங்க. பரவலாக குறைஞ்ச குறைஞ்ச அளவுலையாவது அங்கிருந்து வாக்குகள் வந்தா இங்க போனஸாக மாறும் அப்படின்னு கணக்கிடுறாங்க. இதற்கடுத்து திரு Tejaswi துணை சிஎம் ஆக இருந்த காலத்துல Bihar ல அவர் முன்னெடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு, அடுத்து இடஒதுக்கீடு, சமூக நீதி அரசியல், இது பின்தங்கிய சமூகங்கள் கிட்ட ஒரு புதிய ஈர்ப்பையும் இவர்களுடைய கூட்டணியை நோக்கி உருவாக்கியிருக்குங்க. அதற்கடுத்து Tejaswi அவருடைய கவர்ச்சிகரமான ஈர்க்கக்கூடிய வகையிலான பரப்புரைகள், ரொம்ப எளிமையா தன்னை முன்னிறுத்திக்கிறது, இயல்பா இளைய சமூகத்தினர்கிட்ட முதியவர்கள்ட்ட போயிட்டு அவரு அன்பு பாராட்டுவது, பேசுவது, இது எல்லாமே ஒரு ஈர்ப்பை உருவாக்கியிருக்கு. உதாரணமா நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலை அப்படின்னு அவர் முன்வைத்த அந்த பரப்புரை நல்லாவே எடுபட்டு கொண்டிருக்கு Bihar களத்துலைங்க. இதன் தொடர்ச்சியாக எட்டாவது முக்கியமான பாயிண்ட்ஸு, பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், எதிர்கட்சிகள் அவர்களை அழைச்சிட்டு வந்து பாஜகவுடைய தவறுகளை Bihar ல அம்பலப்படுத்துவது. ஏற்கனவே பார்த்தோம்னா திரு rahul gandhi அவரு வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒன்றை கையில் எடுத்திருக்காரு. அது ஒரு முக்கியமான வினையாற்றும். உண்மையிலேயே பாஜக நிதிஷ் அவர்களுடைய கூட்டணிக்கு பெரும் பயமுறுத்திய ஒன்றாக வாக்கு திருட்டு விவகாரம் இருக்கு. அதை வச்சு இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன், தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி, இப்படி பல்வேறு சவுத் இந்தியா முதலமைச்சர்கள்லாம் அழைச்சிட்டு போய் அங்க பரப்புரை செஞ்சார் இல்லையா? அந்த பரப்புரைகள் எல்லாமே நல்ல எடுபட்டிருக்குங்க அங்க Bihar ல. இதன் மூலமா சமூக நீதி அரசியல் தான் நாங்களும் முன்னெடுக்க போறோம், சமூக நீதி அரசியலுக்கு எதிரானவர்களாகவும் பாஜக கூட்டணி இருக்காங்க அப்படின்னும் அந்த பரப்புரையும் தீவிரமா முன்னெடுத்துட்டு இருக்காங்க திரு Tejaswi, திரு ராகுலுடைய கூட்டணிங்க, மெகா கூட்டணி. இதுல இங்க மெகா கூட்டணியில பார்த்தோம்னா தொகுதி பங்கீடும் அந்த பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. congress கட்சி கிட்டத்தட்ட 60 தொகுதிகளுக்கு மேல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆர்ஜேடி Tejaswi அவரும் 50, 52 அதோடு நின்றுகிட்டு இருக்காரு. ஏறக்குறைய 60 தொகுதிகளுக்கு ஓகே ஆகிடும் அப்படின்னும் கூடுதல் தகவல்கள் வந்துகிட்டு இருக்குங்க. ஆக மொத்தத்துல Bihar பரபரப்பை எகிர வச்சுட்டு இருக்குங்க. எடப்பாடிக்கு பயம் காட்டுகிறதா பாஜகவின் Bihar ஃபார்முலா? Vijay யும் தான். இன்வைட் Tvk, திகிலில் ADMK. இப்ப தொகுதி பங்கீடு Bihar ல முடிஞ்சிருக்கு. அதுதான் இங்க கூடுதல் அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கோ, பயம் காட்டி கொண்டிருக்கோ அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமிக்கு அப்படின்னு டாக் வருதுங்க. என்னன்னா அங்க Bihar ல 101 101 அப்படின்னு சரி பாதியாக தொகுதிகளை பிரிச்சிருக்காங்க. என்டிஏ கூட்டணியில பாஜகவுக்கு 101, ஐக்கிய ஜனதா தளத்துக்கு 101. சரிங்க, இதுல என்னங்க பயம் அப்படின்னா, ஏங்க அதே போல Bihar போலவே தமிழ்நாட்டிலும் சரிபாதி தொகுதிகளை பிரிச்சா கூட்டணியில அதிமுகவுடைய அதிகாரம் எல்லைகள் குறைஞ்சிரும் இல்லையா, பயம் இல்லாமலா இருக்கும் அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்களே. இதற்கு அடுத்து பார்த்தோம்னா இதே போலதான் Bihar லயுமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள வந்தாங்க. அதற்கடுத்து அதிக தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. அதிக தொகுதிகளை போன முறை வென்றாலும் குறைஞ்ச தொகுதிகளில் ஐக்கிய ஜனதா தளம் வென்றாலும் Bihar ல ஹோல்ட உறுதிப்படுத்திக்கணும், தளத்தை வலிமையாக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆட்சியை அவர்கள்கிட்ட விட்டு கொடுத்தாங்க முதலமைச்சர் போஸ்டிங்க. இன்றைக்கு பார்த்தோம்னா சரிபாதி தொகுதி பங்கீடு அப்படிங்கிற அளவுல Bihar அரசியல் என்டிஏ கூட்டணியில வந்து நிற்குது. பாஜகவுடைய கைதான் ஓங்கி இருக்கு. அங்க களமே பார்த்தோம்னா BJP வெர்சஸ் Tejaswi யாதவ் அவங்களுடைய ஆர்ஜேடி, அப்புறம் இந்தியா கூட்டணி, இப்படியாகத்தான் தோற்றம் இருக்கு. நிதிஷ் அவர்களை விட BJP கூடுதல் ஹைலைட் ஆகிட்டு இருக்காங்க அங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க பல்வேறு கட்சிகளை கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்திருக்கு இல்லையா பாஜக. அதே போல இங்க தமிழ்நாட்டுக்குள்ளாரையும் முக்கிய கட்சிகளை கொண்டு வரணும்னு முயற்சி செய்யறாங்க. அதுல முதன்மையான டார்கெட்டு பல காணொலிகள்ல பார்த்திருக்கோம், பலரும் பேசிக் கொண்டிருக்காங்க, திரு Vijay-யுடைய Tvk அவங்க இங்க வரணும் அப்படிங்கிறதுல அதிமுகவுக்கும் பெரும் எதிர்பார்ப்பு, குறிப்பா எடப்பாடிக்கு. அதனால தான் அதிமுக பரப்புரை கூட்டத்துல தவெக கொடி பறந்தப்ப கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போட்டாச்சு இல்லையா அப்படின்னு ரொம்ப உற்சாகத்தோடு எடப்பாடியும் பேசியிருந்தாரு. வந்தா நிச்சயம் ஆட்சி மாற்றம் அப்படின்னு நம்புறாரு. அடுத்து ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு 2011 ஜெயலலிதா அவர்களுடைய ஃபார்முலா படி தேமுதிகவை எப்படி அதுக்கு பின்னாடி அவங்க பாவிச்சாங்களோ பார்த்தாங்களோ அது மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. லீடு எடுத்துடலாம் அதிமுகன்னு. ஆனா இதெல்லாம் தேர்தல் வெற்றிக்கு பிறகுதான். அதற்கு முன்னதாகவே பார்த்தோம்னா இப்படி பல்வேறு கட்சிகள் கூட்டணிக்கு வரப்ப vijay மாதிரி வலிமையானவங்க வந்தாங்கன்னா தொகுதிகளை பெரிய அளவுல அதிமுக இழக்க வேண்டி வரும். சரிபாதி தொகுதிகள்ங்கிறதெல்லாம் பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. அப்படி போட்டியிட்டா அதிமுக பெரும் பின்னடைவை சந்திக்கலாம். எப்படின்னா ஏற்கனவே கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற டாக்கை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு பெரிய பேசுபொருளாகவே மாறி இருக்கு. இப்ப குறைஞ்ச தொகுதிகளில் போட்டியிட்டு ஆட்சியே அமைச்சாலும் தனிப்பெரும்பான்மை வெற்றியாக இருக்காது. அப்ப தவிர்க்கவே முடியாம கூட்டணி ஆட்சியாக மாறலாம். அதிகாரத்தில் பங்கு கொடுத்தே தீர வேண்டிய ஒரு இக்கட்டான சூழல் ஏற்படலாம். இப்படிலாம் Bihar ஃபார்முலா படிலாம் இங்க தொகுதி பங்கீடெல்லாம் நடந்ததுன்னா அப்புறம் வெறும் முதலமைச்சர் வேட்பாளர்னு மட்டும் சுருங்கி போயிடுமோ அதிகாரம்? மற்றபடி அங்கு லீடு பொசிஷன் எடுக்கிறது, எல்லாவற்றையும் கவனிக்கிறது எல்லாமே பாஜகவாக மாறிவிடுமோ அப்படின்னு இப்படின்னு பல விஷயங்கள் கண்ணு முன்னாடி வந்து போயிட்டு தாங்க இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் வல்லுநர்கள். ஸோ எடப்பாடி அவர்கள் கவனத்தோடு எல்லாவற்றையும் அணுகணும். ஜே அவர்களுடைய ஃபார்முலாவை கையில் எடுக்கணும். தமிழ்நாட்டு அரசியல்ல தேசிய கட்சிகள் கூட்டணியில இருந்தாலும் இங்க தீர்மானிக்கக்கூடியது தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளாகத்தான் இருக்கணும், மாநில கட்சியாகத்தான் இருக்கணும். அந்த ஹோல்டை கைவிட்டுறக்கூடாது, துணிஞ்சி முடிவுகளை எடுக்கணும். போன 2021 தேர்தலில் கடைசி நேரத்துல இந்த வலிமையான கூட்டணி அமைச்சும் குறைஞ்ச தொகுதிகளை தான் பாஜகவுக்கு ஒதுக்குனாரு எடப்பாடி. அதிமுகவை உரிமை கொண்டாடியவர்களையும் கூட்டணிக்கு சேர்த்தல, குறிப்பா அமமுகவை திரு டிடிவி தினகரனை. அப்படி அந்த இடத்துல முடிவுகளை அவர் எடுத்தாரு. அது மாதிரி இப்ப துணிச்சலாக முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க அவருடைய வெல்விஷர்ஸ். அதே நேரத்துல அப்ப 2021 ஆட்சி அதிகாரத்துல இருந்து தேர்தலை சந்தித்தது அதிமுக. ஆனா இப்போது எதிர்கட்சி அப்படிங்கிற இடத்துல இருந்து தேர்தலை சந்திக்குது. இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. Bihar ஃபார்முலா ஒரு அவேர்னஸை உருவாக்குனதா எடுத்துக்கணும், கூடுதல் கவனம் தேவை அப்படின்னும் அலர்ட் கொடுக்குறாங்க அவருடைய நலம் விரும்பிகள். இங்க தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினா இல்ல முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி க. பழனிசாமியா, இதுதாங்க போட்டி. நிச்சயமாக நுட்பமாக வியூகங்களை வகுத்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவாரு, முதலமைச்சர் அரியணையிலையும் அமருவார் எங்களுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு நம்பிக்கையோடு தெரிவிக்கிறாங்க எடப்பாடியுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். வெற்றி பெற்று விடுவோம் என்கிற நம்பிக்கை மட்டுமே வாக்குகளை அறுவடை செய்து விடாது, வாக்காளர்களுடைய வாழ்க்கைய வசந்தமாக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வாக்காளர்களுக்கு ஏற்பட்டா மட்டும்தான் அந்த வெற்றிக்கான வாக்குகளை அவர்கள் செலுத்துவார்கள். இதுதான் வரலாறு. இது எல்லா கட்சிகளுக்குமே பொருந்தும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
நட்சத்திர எழுத்தாளர் ஆ வெண்ணிலா எழுதிய ராஜேந்திர சோழன் குறித்த வரலாற்று புதினமான கங்காபுரம் இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்பவே Vikatan ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி கங்காபுரம் கேளுங்க.